அனைவருக்கும் வணக்கம். புடங்கு ம மணப்பாறை வட்டம் பொடங்குப்பட்டிலேருந்து கந்தசாமி பேசுகிறேன். இங்கே நடக்கிற அட்டூழியத்தெல்லாம் பாருங்கள். பொடங்குப்பட்டில் எவ்வளோ நல்ல மனுஷங்க இருக்கிறாங்கன்னு இங்கே பாருங்கள். இந்த போஸ்ட்டில் போட்டிருந்த லைட்டை நைட்டு கழட்டிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அங்கே ஒரு போஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதை இப்போ இப்போ பவுஸ் பண்ணிட்டு பக்கத்தில் போய் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டாவது போஸ்ட்டு இதுலேயும் லைட்டை கழட்டிட்டாங்க. இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதுக்கடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து லாஸ்ட்டில் போய் லெஃப்ட் சைடு திரும்புது. அந்த இடத்துல இருக்கிற லைட்டையும் கழட்டிட்டாங்க. இதுக்கு என்ன களவாணி என்ன வெளியூர்லேருந்து வந்து கழட்டிட்டு போயிட்டானா, உள்ளூர் களவாணியாக தான் இருக்கிறாங்க. அது எவனு மட்டும் கண்டுபிடிக்க முடியலை. அதோட இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். வேங்கை வயலில் வந்து காவேரி தண்ணியில் மலத்தை கலந்தாங்கல்ல, அதே மாதிரி பொடங்குப்பட்டிலையும் ஒரு பிரச்சனை நடந்திருக்குது. அது முன்னாடியே நடந்துருச்சு, பதினஞ்சு நாலஞ்சு வருஷம் ஆச்சு. அதை யாரும் பெருசுபடுத்தாதனால கவர்மெண்ட்டுக்கோ மக்களுக்கோ தெரிய வரல. குமரசங்கம்பட்டிக்கு போகிற பைப்பை, காவேரி பைப்பை உடச்சி விட்டு அதில் வந்து பேண்ட் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரிலாம் அட்டுழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மேற்கொண்டு குளத்தை உழுவுறதுக்கு வந்து ஏற்கனவே கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தேன். அதையும் தக்க நடவடிக்கை எடுக்கலை. ஆனால் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து கொடுக்கல, இங்கே வந்த இடத்துல மனு கொடுத்தது. அதே மாதிரி தலைவர்கிட்ட சுடுகாட்டுக்கு ரோடு கேட்டோம். அந்த ரோட்டை வந்து இன்ன வரைக்கும் தலைவர் போட்டு கொடுக்க மறுத்துட்டார். காரணம் கேட்டால் விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்படியே அந்த விட மாட்டேங்கிற நபர் யாருன்னு நேராக போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா அது விட மாட்டேங்கிற நபர் யாருன்னு ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சம்மந்தம் இல்லாத நபரை சொல்கிறா. அப்படி ரோடு போடுற காட்டுக்காரருக்கும் அங்கே தேக்குன ஆளுக்கும் சம்மந்தம் இல்லாத ஆளை சொல்கிறா அப்படி தலைவர். இது மட்டும் இல்லைங்க, நிறைய பிரச்சனை நடந்திருக்குது. இந்த குப்பை கொட்டி வைக்கிறதுக்கு தகர சீட்டு போட்டிருந்தாங்கல்ல, அந்த சீட்டெல்லாம் கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ திருப்பி வேறு சீட்டு போட்டு வச்சுருக்கா அப்படி தலைவர். இந்த புடங்குப்பட்டியில் என்னென்னா, கிராமத்துகளில் சொந்த பந்தம் அப்படிங்கிற பட்சத்தில் எவன் எதை பண்ணாலும் கண்டுக்கிறது இல்லை. இப்போ இதை என்ன இடத்துக்கு கலட்டினாங்கன்னு தெரியல. இந்த லைட்டுகளை இதுக்கு ரோட்லேயே தான் இருக்குது, யாருமே பார்க்கலைங்கிறாங்க. அதே மாதிரி பாருங்கள், அந்த போஸ்ட்டில் இருந்த லைட்டையும் காணோம். அதுக்கு அங்கிட்டு ஒரு போஸ்ட்டில் ஒரு லைட்டு போட்டிருந்தாங்க, அந்த லைட்டையும் காணோம். இது திட்டம் போட்டு கழட்டி இருக்கிறாங்க. அவ்வளவு நல்ல மனுஷங்க இருக்கிறாங்க இந்த பொடங்குப்பட்டில். இது வந்து நடந்திருக்கிறது வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டம், இப்போ தற்போதைய மருங்காபுரி வட்டம், பொடங்குப்பட்டி அப்படிங்கிற ஊரில். இப்படியெல்லாம் இருந்தால் மாதிரி கவர்மெண்ட்டை குறை சொல்லாமல் என்ன பண்ணுவாங்க? இந்த கவர்மெண்ட் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? இது வந்து ஆதாரபூர்வமாக இப்போ நான் வெளியிட்டிருக்கிறேன். இது பஞ்சாயத்துலேருந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கிளர்க்கு பார்த்து எடுக்கணும். அவர் எடுக்கிறாரா என்னான்னு தெரில. கவர்மெண்ட் பொருளை ஆட்டையை போட்டு வாழ்கிறதுக்குன்னே ஒரு சில குடும்பம் இங்கே இருக்குது.
அது யாருன்னு மட்டும் கண்டுபிடிக்கவே முடியலை.